நாய் கூட அதிகமாக பழகிறவங்க ஒரு நாய்க்கு என்னென்ன அறிகுறிகள்லாம் இருந்தால் அந்த நாய்க்கு ரேபிஸ் இருக்க வாய்ப்பு இருக்குது, ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணுங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ரெண்டாக பிரிச்சுக்கலாம். ஒன்று வந்து பிஹேவியரல் சிம்டம்ஸு, இன்னொன்று ஃபிசிக்கல் சைன்ஸ், வெளியே இருந்து பார்க்கறதுக்கு என்னென்ன அறிகுறிகள் தெரியுங்கிறத பார்க்கலாம். பிஹேவியர் ஃபஸ்ட்டு பார்ப்போம். இதெல்லாம் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிக்கிறேன். நான் சொல்கிற அறிகுறிகள்லாம் இருந்தால் மட்டும்தான் ரேபிஸ்னா கிடையாது. இந்த அறிகுறிகள் இல்லாமலும் ரேபிஸ் இருக்கலாம். பட் பெரும்பாலான நாய்களில் நான் சொல்கிற அறிகுறிகள்லாம் ரேபிஸ் இன்ஃபெக்ஷன் வந்தால் கண்டிப்பாக இருக்கும். ஒரு நாயோட பர்சனாலிட்டி மாறும், திடீர்னு அக்ரெசிவாக மாறும், இரிட்டபிளாக இருக்கும். பொதுவாக ரொம்ப நல்லா இருக்கிற நாய் வந்து திடீர்னு அதிக இரிட்டபிள் ஆகிட்டு எல்லாத்தையும் கடிக்க ஆரம்பிக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்குலாம் இரிட்டபிள் ஆகிட்டு கடிக்க ஆரம்பிக்கும். கொஞ்சமாக தொட்டால் கூட இரிட்டபிள் ஆகும், சின்ன சத்தம் கேட்டால் இரிட்டபிள் ஆகும், லைட்டு பார்த்தா கூட இரிட்டபிள் ஆகும். யூஸ்வலாக இல்லாத மாதிரி ரெஸ்ட்லெஸ்ஸாக ஓடிக்கிட்டே இருக்கும், சுற்றிக்கிட்டே இருக்கும். தண்ணி குடிக்காது, சாப்பிடாது, விளையாடாது. இல்லை ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக திடீர்னு டோட்டலாக அமைதியாயிரும். டம் ரேபிஸ்ன்னு சொல்லுவாங்க. எதுலையுமே இன்வால்வ் ஆகாமல் அப்படி அமைதியாக. இது எல்லாமே பிஹேவியரல் சேஞ்ச். அடுத்து பார்க்கறதுக்கு என்னென்ன அறிகுறிகள் இருக்கும் அப்படின்னா, வாயில எச்சு ஊற்றும், நுரத்தள்ளிட்டே இருக்கும், வாய் திறந்தபடியே இருக்கும், எதையுமே சாப்பிடாம இருக்கும். ஏன்னா அதனால எதையும் முழுங்க முடியாது, தண்ணி குடிக்காது, தண்ணியை கண்டா பயப்படும், உடம்புலாம் நடுக்கிட்டே இருக்கும், வலிப்பு வரும், இல்லை சுத்தமாக கை கால்லாம் வராமல் படுத்தபடியே கிடக்கும். ஏன்னா பேரலைஸ் ஆயிரும் எல்லாமே. முனகிறது, வித்தியாசமாக சவுண்டு விடுறது, குரைக்கிறதுல மாறி இருக்கும், வேற மாதிரி குரைக்கும். யூஸ்வலாக இந்த மாதிரி அறிகுறி வந்தாலே அந்த விலங்கு வந்து பத்து நாளுக்குள்ளே இறந்து போயிடும். அதனால் ஒரு நாய்க்கு திடீர் பிஹேவியரல் மாற்றம் இருக்குது, இல்லை வந்து இந்த மாதிரி அறிகுறிகள் தெரிஞ்சதுன்னா ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. அந்த நாய்க்கு ரேபிஸ் இன்ஃபெக்ஷன் இருக்க வாய்ப்பு இருக்குது. பாதுகாப்பாக இருங்க. நன்றி.